இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றதொரு கேள்வியை கேட்கிறாங்க. தேர்தல் நேரம் நெருங்குதுனாலேயே இப்பதான் அரசியல்வாதிகள் நம்மளை பார்க்கவே வருவாங்க. மக்கள் மேல அக்கறை கரிசனம் எல்லாம் இனிமேதான் அவங்களுக்கு வரும். இன்னும் அது தேர்தல் நெருங்க நெருங்க அவ்வப்போது சில ஆட்கள் பணத்தை கூட என்ன செய்வாங்க, மக்களுக்கு வந்து வாரி இறைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இப்படி வாரி இறைக்கப்படுகிறது என்று சொன்னால் இது மார்க்கத்துல எப்படி, அதை நாம வாங்கி பெற்றுக்கொள்வது மார்க்கத்துல அனுமதியா? நாமளும் சில தேவைகள்ல இருக்கும் பொழுது அது போன்ற பணங்களை வாங்கி பயன்படுத்திக் கொள்ளலாமா என்று கேட்கிறாங்க. இதுல முதல்ல மார்க்க அடிப்படையில் பார்ப்பது அது ஒரு புறம் இருந்தாலும், நம்ம நாட்டு சட்ட அடிப்படையில இப்படி இது போன்ற சம்பந்தப்பட்ட நபர்கள் பணத்தை கொடுக்கிறது அதுவும் கூடாது, பணத்தை பெறுவதும் அதுவும் கூடாது. இது நாட்டு சட்டப்படி உள்ளது, இது தனி கான்செப்ட். நாட்டு சட்டம் இல்லாம மார்க்க அடிப்படை என்று நீங்கள் பார்ப்பீர்களேயானால் இதுல வந்து இன்னைக்கு அவங்க வந்து நமக்கு கையில கொடுக்கறாங்கல்ல, எல்லாம் அவங்க சொந்த காசெல்லாம் வந்து கையில கொடுக்கல. இன்னைக்கு ஒவ்வொரு ஓட்டுகளுக்கு சில நேரங்கள் ஐநூறு வந்து கொடுக்கறாங்க, ஆயிரம் வந்து கொடுக்கறாங்க. இப்படி கொடுக்கறாங்கன்னா எல்லாம் அவங்க பாட்டு முப்பாட்டு சேர்த்து வச்சு சொத்தையா நமக்கு கொடுக்கறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க இருந்த அந்த அரசியல் எவ்வளவு லாபம் சம்பாதிச்சாங்களோ அவங்க சம்பாதிச்ச லாபத்தை அப்படியே தந்துட மாட்டாங்க. அப்படியே தந்து அவங்களே அடுத்தது இருக்க போறாங்க. இருக்கிற சம்பாதிச்சம் இதுவே நமக்கு போதுமான அழகா உட்கார்ந்துட்டு போயிடுவாங்களே. யாரும் அப்படிலாம் கொடுக்கறது இல்ல. இருக்கிறதுல கொஞ்சத்தை இப்ப வாரி இறைச்சிருவோம். ஒரு பெரிய மீனை பிடிக்கிறதா இருந்தா சின்ன மீனை என்ன செய்யணும், நாம வந்து கொஞ்சம் தூவணும். சின்ன மீனை தூவித்தான் பெரிய மீனை பிடிக்க முடியும் என்கிற கணக்குல தான் இன்றைக்கு பல நேரங்கள் என்ன பண்றாங்கன்னா மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து வாரி சுருட்டி அந்த தொகையில இருந்துதான் இன்றைக்கு ஒவ்வொரு நபர்களும் என்ன செய்யறாங்க, யாரெல்லாம் அந்த தொகையை விநியோகம் செய்யறாங்களோ அவங்க மக்கள் இருந்து வாங்கினது தான், நம்மள்ட்ட இருந்து சுரண்டப்பட்ட அந்த தொகையை தான் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இப்படி நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிற பொழுது நம்மளுடைய காசை தான் அநியாயமா எடுத்து வச்சான். அந்த காசு இப்ப நம்மள்ட்ட வந்து ஒப்படைக்கிற, இதை நாம வாங்கி கொள்வது, வாங்கி பயன்படுத்துவது, இதை மார்க்கத்துல வெளிப்படையாக குற்றம் என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. சரி, அதே மாதிரி நாம வந்து இவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்றதா அவங்க நினைச்சிருவாங்களே அப்படின்னு நாம இதை நினைக்க முடியாது. ஏன்னா சம்பந்தப்பட்ட அவங்களுக்கே தெரியும், காசு நம்ம மட்டும்தான் கொடுக்கல, எல்லாரும் சேர்ந்துதான் கொடுக்கறாங்க. அப்ப மக்கள் எல்லாத்துலயும் காசு வாங்குற தன்மையில இருக்கத்தான் செய்யறாங்க. சரி, இருந்தாலும் நமக்கு ஓட்டு கிடைக்காதா என்கிற ஒரு எண்ணத்துலதான் வந்து கொடுக்கறாங்க. இன்னைக்கு ஒரு ஆள் வந்து இல்ல நம்ம கொடுக்கறதுனால நமக்கு மட்டும்தான் போடுவாங்க நினைச்சிருக்கிறாருன்னு வைங்க, அப்ப நாம வந்து இவர் நம்மளை நம்பி இருந்தாரு, நம்பினவருக்கு வந்து நம்ம மாடு செய்யற மாதிரி ஆகுமே அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஆனா அவங்க நமக்கு ஆரம்பத்துல என்னென்ன பண்ணாங்களோ நாம மக்களுக்கு செஞ்ச அந்த ஒரு வேலையை இப்ப மக்கள் நமக்கு திருப்பி செய்யறாங்க.
அதனால நாம என்ன செஞ்சிட வேணாம், நாம கொடுத்து பார்ப்போம், கிடைச்சா நமக்கு லக்கு, நம்ம வந்து ஒரு பதவியில வந்துட்டோம்னு வைங்க, அதுல நம்ம இருந்து சம்பாதிச்சுட்டு போயிடலாம், அல்லது பதவியில வராம போயிட்டோம் அடுத்து பார்த்துக்குவோம் என்கிற ஒரு மனோநிலையில எல்லாரும் இதை செய்கிறார் என்று எல்லாத்துக்குமே தெரியும். எந்த கட்சிகளுக்கு தெரியாம இருக்குதா? அப்ப எல்லா கட்சிகளுக்கும் தெரியத்தான் செய்கிறது. நாம அடுத்தவங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கத்தான் செய்யறோம். அப்ப இதுல இருந்து நாம அவங்க வாங்குறது குறிப்பிட்ட ஒரு சாராரை ஏமாற்றுகிறோம் என்கிற ஒரு நிலையில் அல்ல. முதலாவது அது நம்மளுடைய சொந்த பணம். நாம அநியாயமா அடுத்தவங்களுடைய காசு திருடல, யாருக்கும் தெரியாம நாம போய் எடுத்துக்கல, நம்ம பணத்தை மொத்தமா எடுத்து வச்சு அதுல கொஞ்சத்தை இப்ப ரிலீஸ் பண்றாங்க, அது நமக்கு கிடைக்குது. இது ஃபர்ஸ்ட் கான்செப்ட். ரெண்டாவது கான்செப்ட், நாம வந்து அவங்களை ஏமாத்துகிறோம் என்கிற ஒரு நிலையும் இதுல வராது. ஏன்னா எல்லா நபர்களும் கொடுக்கறாங்கன்னு அது அவங்களுக்கே தெரியத்தான் செய்கிறது. அப்ப அதுல இருந்தா நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, நாம சீட்டு வந்தா நல்லா இருக்குமே என்பதற்காகத்தான் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது போன்ற நேரத்தில் நம்ம மோசடி பண்றதோ ஏமாத்துறதோ இது போன்ற எந்த ஒரு நிலைகளும் இல்லை. இன்னும் சொல்ல போனா இது இந்த தேர்தலுக்காக உள்ள விஷயம் மட்டுமல்ல, இது அல்லாம இன்றைக்கு ஒரு அரசாங்கம் அமைந்து விட்டது. ஒரு அரசாங்கம் அமைந்த பிறகு அடுத்து குடிமக்களுக்காக சில உதவிகளை பண்றாங்கன்னு வைங்க, அது வாங்கலாமா வாங்க வேண்டாமா என்கிற ஒரு நெருடல் நமக்கு வர தேவையில்லை. நாம அநியாயமா தான் ஒன்றை எடுக்க கூடாதே ஒழிய, இன்றைக்கு வந்து இந்த கொரோனா காலகட்டத்துல ஆயிரம் ரூபாய் என்ன செஞ்சாங்க, சில நேரங்கள்ல கொடுத்தாங்க, இரண்டாயிரம் ரூபான்னு கொடுத்தாங்க. மழை வெள்ளம் வந்துச்சு இல்ல, அந்த மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவின்னு கொடுத்தாங்க. அப்ப இது போன்ற அந்த உதவிகள் என்று நமக்கு வரும் பொழுது நாம் அதை வாங்கி பயன்படுத்துவது நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த காசும் யாருடைய சொந்த கை காசுல இருந்து வரல, எல்லாத்துக்கும் நாம வரி கட்டிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வரி பணத்தை தான் இன்னைக்கு வேறு ஒரு வழிகள்ல நம்ம கையில கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. எவ்வளவோ உதவிகளை செய்ய வேண்டியவர்கள் பல நேரங்கள்ல செய்யாம விட்டுட்டு எதெல்லாம் ரொம்ப அவசிய உதவி அதை கண்டிப்பா அரசாங்கம் செஞ்சாகணும். இப்ப இந்த ரோடு பாருங்க எவ்வளவு மோசமா கிடக்குது. இங்க வீடுகள்லாம் வந்து குடியிருக்கிறாங்கல்ல, இப்படி கெட்டப்படக்கூடிய அந்த வீடுகளுக்கு வரி வாங்காம இருக்கிறாங்களா? அந்த இடத்திற்கு வேக்கண்டு அந்த காலி இடத்திற்கு வரி வாங்காம இருக்கிறாங்களா? இடத்துக்கு வரி கட்டுவாங்க, வீட்டுக்கு வரி கட்டுவாங்க. இப்படி ஒவ்வொரு தடவை மாநகராட்சிக்கு வரி கட்டுறமே, அந்த வரி பணத்தை வச்சு அதுல சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு ரோடு அமைச்சு கொடுத்தா என்ன? அப்ப இப்படி பல நேரங்கள்ல நமக்கு செஞ்சு கொடுக்க வேண்டிய காரியங்களை செய்யாமல் அது ஒரு இயற்கை சீற்றம் என்கிற வரும் பொழுது அதுல நிவாரண உதவின்னு வந்து கொடுக்கறாங்கன்னு வைங்க, அதை நாம வாங்கி பயன்படுத்திக் கொள்வது மார்க்கத்துல பிரச்சனை இல்லை. அது அரசாங்கமா நமக்கு ஒன்றை ஒதுக்குகிறது என்று சொன்னால் அதை நாம வாங்கி பயன்படுத்துவது தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இதுல மார்க்கத்திற்கு மாற்றமான அம்சம் எதுவும் இல்லை. ஒரு விஷயம் மார்க்கத்துல கூடாது என்று சொன்னால் அதை கூடாது என்று சொல்வதற்குரிய தெளிவான ஆதாரங்கள் இருக்கணும். இந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் இது கூடாது, அல்லது இந்த நபிமொழிகளின் அடிப்படையில் இது கூடாது என்று இருந்தா தான் நாம் அதை பேச முடியுமே ஒழிய, இந்த விஷயத்துல தெளிவாக கூடாது என்று சொல்வதற்கு எந்த ஒரு ஆதாரங்களும் நம்ம பார்த்த வரையில் இல்லை. எனவே இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்முடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா தான் இருக்குது. அந்த உலக சட்டங்களை கவனித்து இதுல நீங்க நடந்துக்கணும். அடுத்த கேள்வி.